அம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முந்தே சாஸ்தா சன்னிதானத்துல கற்பூரத்தால அற்புதம் செஞ்ச அந்த தெய்வீக பொண்ணு எங்க இருக்காங்க தெரியுமா?
தெய்வீக பொண்ணா? அவள எதுக்கு நீங்க தேடுறீங்க?
அவங்களாலதாம்மா எனக்கு வாழ்வு கிடைக்கணும். அவங்க கால்ல விழுந்து கதறி ஒரு நல்ல வழி கிடைக்கிறதுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும்மா.
பைத்தியம், அவகிட்ட எந்த சக்தியும் கிடையாது. அவ ஒண்ணு தெய்வ பிறவி இல்ல, அவ ஒரு சாப பிறவி.
ஊரே வணங்குற அந்த தெய்வீக பிறவி மேல உனக்கு ஏமா இவ்வளவு பொறாம? நான் உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு.
தெய்வ பிறவி.
கௌரி வாம்மா.
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ. எருமேலி சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, நாங்கள் எல்லோரும் உன் அருளை பெறணும் ஐயப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, நாங்கள் எல்லோரும் உன் அருளை பெறணும் ஐயப்பா. சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ. பக்தி எனும் பாதையிலே ஒன்று கூடுவோம், அந்த பந்தளத்து மைந்தன் புகழ் சிந்து பாடுவோம். புத்தியோடு கலந்து போன ஆணவம் தீர வண்ண புள்ளிகளால் கோலம் ஏற்று துள்ளி ஆடுவோம். சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ.
வான்மழை போல் அருள் பொழியும் ஐயப்பா, கேட்ட வரம் அனைத்தும் கொடுப்பது உன் கையப்பா. நான் எனது என்பதெல்லாம் பொய்யப்பா, உன்னை நம்பினோர்கள் கெடுவதில்லை மெய்யப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, நாங்கள் எல்லோரும் உன் அருளை பெறணும் ஐயப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, நாங்கள் எல்லோரும் உன் அருளை பெறணும் ஐயப்பா. சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ. சாமியே
சாமியே எரிமேலி தர்மசாஸ்தாவே சாமியே சாமியே.
தங்கராஜ் சாமி, இந்த அழுதா நதி பகுதியில தான் மணிகண்டன் வதம் செஞ்ச மகிஷியோட உடல் விழுந்து வளர ஆரம்பிச்சுது.
சாமி சரணம்.
மணிகண்டன் அந்த உடல் மேல நர்த்தனம் ஆடி அதை அடக்கி உலகத்தை காப்பாத்தினாரு. ஐயப்பனோட அந்த கருணைய நினைவு கொள்ளத்தான் பக்தர்கள் இங்கே கல் எடுத்து போடுறாங்க. இந்த இடத்தை தான் கல்லிடுங்குன்றுன்னு கொண்டாடுறோம்.
இந்த புனிதமான பம்பா நதிய தட்சிண கங்கைன்னு சிறப்பா சொல்றாங்க. மனிதனுடைய மன அழுக்க போக்குற திவ்ய தீர்த்தம் இது. ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தோரு நாள் முறையா விரதம் இருந்து இருமுடி ஏந்தி இந்த பம்பையில நீராடிட்டு பக்தியோட வர்றவங்க தான் பதினெட்டாம் படி ஏற முடியும். விரதம் இல்லாதவங்களும் இளவயசு பெண்களும் பதினெட்டாம் படி ஏறுறது மகா பாவம். அவங்கெல்லாம் பின்வாசல் வழியா சன்னிதானத்துக்கு போய் தரிசனம் செய்யலாம்.
சுவாமி சரணம் ஐயப்பா.
பம்பா நதி வாசனை. கௌரி, இந்த பம்பா நதி கரையில தான் பகவான் ஐயப்பன் அவதரிச்சாரு. இங்க குளிச்சா காசியில நீராடினதுக்கு சமம்.
சுவாமி,
பம்பைல ஏன் சாமி தர்ப்பணம் பண்றாங்க?
சுவாமி, தசரத சக்கரவர்த்தி காலமான போது வனவாசத்தில் இருந்த ராமச்சந்திரமூர்த்தி இங்கேதான் அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணாரு. இங்கே தர்ப்பணம் பண்றவங்களுடைய மூதாதையர்களுக்கு முக்தி நிச்சயம். பம்பா வாசனை சுவாமியே.
அதோ அங்க போய்கிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான் சிலையை மறைச்சு வச்சிருக்கான்.
கிரைம் பயத்துல பக்தன் ஆயிட்டான். நம்மளை பத்திய எல்லா விஷயத்தையும் கண்டிப்பா அந்த கிழவன்ட்ட சொல்லியிருப்பான்.
இவனை உயிரோட விட்டா நமக்கு தான் ஆபத்து.
இவனை தீர்த்து கட்ட டெக்னிக்கலா ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
ஐயப்போ இருமுடி கட்டு.
கிழவ க்ளோஸ்.
சுவாமி, சுவாமி, கணநாதா சரணமையப்பா. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம்.
இதுதான் ஐயப்பனுடைய நிதர்சனமான சக்தி. தன்னை நம்பி மலைக்கு வர்றவங்களை வழித்துணையா வந்து காப்பாத்துற காவல் தெய்வம் அந்த தர்ம சாஸ்தா. சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமி, அந்த குழந்தை கீழே விழுந்துட்டான் சாமி. சாமி,
மணிகண்டன், நான் சொல்றது கேளு.
சுவாமி
ஏன் சாமி? ஆமா, இங்க எல்லாரும் வெள்ள உருண்டை எரியறாங்களே, என்ன சாமி விசேஷம்?
சுவாமி, இதுதான் அப்பாச்சி மேடு, அது அப்பாச்சி கொடி. இங்க நம்ம மணிகண்டனுடைய பூதகணங்கள் இருக்கிறதாக ஐதீகம். போற வழியில நாம அவங்களையும் திருப்திப்படுத்திட்டு சன்னிதானத்துக்கு போறோம். அவ்வளவுதான் சாமி, வாங்க.
சாமியே,
ஐயோ, என்ன கன்றாவி
வேலையா சாமி? என்ன சாமி உட்காந்துட்டீங்க? ஏன் சாமி நடக்கலாம்?
இனிமே என்னால ஒரு அடி கூட நடக்க முடியாது. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீங்க எல்லாம் போங்க போங்க, நான் இப்படியே திரும்பி போய் தொலைஞ்சிடுறேன்.
குருசாமி, குருசாமி, வேலைய சாமி உட்காந்துட்டாரு. அந்த ஐயப்பன் இப்படி சோதிக்கிறாரே.
சுவாமி, எங்க மனித சக்தி முடியுதோ அங்கதான் தெய்வ சக்தி ஆரம்பமாகுது. இதுதான் இந்த சபரிமலையில் நடக்கிற கண்கண்ட உண்மை. ஆரம்பத்திலே இவர் சாமி மேல பாரத்தை போட்டு நடந்திருந்தார்னா இப்படி எல்லாம் ஆயிருக்காது. இப்பவும் ஒண்ணு கெட்டு போயில, தூக்கி விடையா ஏந்தி விடையா அப்படின்னு சொல்லிட்டு நடங்க சாமி.
சாமி, என்ன மன்னிச்சிருங்க சாமி.
எழுந்திருங்க, சரணம் சொல்லுங்க.
சாமியே சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
தூக்கி விடையா, ஏந்தி விடையா,
இது முதல்லயே சொல்லலாம்ல சாமி. நீங்க வாங்க சாமி.
தூக்கி விடையா, ஏந்தி விடையா, தூக்கி விடையா, ஏந்தி விடையா. சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சபரி பீடமே.
சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே.
குருசாமி, நம்ம நாட்டுல கல்லெல்லாம் கடவுளை நினைவூட்டும்னு சொல்றாங்களே, இந்த சபரி பீடத்தோட புனிதத்தன்மை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
ஐயன் குடியிருக்கிற இந்த சபரிமலைக்கு ராமாயண காலத்துல மதங்க வனம்னு பேரு. இங்கதான் சபரிங்கிற ராமபக்த பக்தியின் கவிதையா வாழ்ந்தாங்க. ராமபிரானுக்கு கனிகளை கொடுக்கணுங்கிற ஆசையால முதல்ல தான் ருசி பார்த்து அந்த எச்சி பழத்தை தெய்வத்துக்கு கொடுத்தாங்க.
சாமி சரணம்.
அந்த அன்னையனுடைய உயர்ந்த அன்புக்கு அடையாளமா ராமபிரான் சபரி தாய்க்கு மோட்சம் கொடுத்தாரு.
கடவுள் தன்னை வேண்டிக்கிற பக்தர்களை என்னைக்கும் கைவிடுறதில்லை, அப்படித்தானே குருசாமி?
உண்மைதான் சாமி. ஆனா நாம தான் நமக்கு தேவையான சமயத்துல மாத்திரம் கடவுளை நினைக்கிறோம். வாங்க.
சபரி பீடமே.
ஐயோ ஐயோ
ஐயப்பா,
சீக்கிரம் கற்பூரத்தை ஏத்துடி.
ஐயப்பா, ஐயப்பா, ஐயோ, நீங்க செஞ்ச அக்கிரமத்துக்கெல்லாம் ஆமா ஆமான்னு தலையாட்டுன்னு இப்ப அந்த ஐயப்பன் என் தலையவே ஆட வச்சுட்டாரு.
ஐயோ ஐயோ.
ஐயோ, செஞ்ச பாவத்துக்கெல்லாம் சேர்த்து என்ன அந்த ஐயப்பன் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்ட வச்சுட்டாரு. ஐயப்பா, என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருப்பா.
ஐயோ அப்பப்பா, ஐயோ ஐயோ அப்பப்பா,
ஐயோ, உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? ஐயோ அப்பான்னு சொல்லாதீங்க, ஐயப்பான்னு சொல்லுங்க.
ஐயப்பா சாமியே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும். ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
சாமியே
என் இளமைய விக்க நினைச்சீங்க. எந்த அழக காசாக்க பாத்தீங்களோ அந்த அழகே எனக்கு அழிஞ்சு போச்சு. மழை மேகம் மாதிரி என்ன கருப்பாக்கிட்டார் அந்த கடவுள். ஐயப்பா, என் பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிடுப்பா. சாமியே சரணமையப்பா,
சரணமையப்பா,
சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.